கேவலம் நானும் மனிதன்தானே. உன்னை என் மனம் எதிர்பார்க்கத்தானே செய்யும். ஆறுதலாய் பேசவோ, அன்பாய் ஒரு அணைப்போ, உன் தோளில் தலை சாய்த்து சிரித்திடவோ, எனக்கென ஓர் உயிர் இந்த பூமியில் இருக்கிறதே என்று மகிழ்ச்சி கொள்ள என் மனம் உன்னை எதிர்பார்க்கத்தானே செய்யும். சக மனிதனாய் வாழ வேண்டும் என்பதால் தான் எல்லாவற்றையும் சகித்து கொண்டு வாழ்கிறேனோ? பணிந்துதான் வாழ வேண்டுமே தவிர பயந்து வாழக்கூடாது. நான் உன்னை தேடுவதை நிறுத்தி கொண்டால் உன்னை விட்டு விலகி கொண்டிருக்கிறேன் என்பதே அர்த்தம். நினைத்ததையெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமெனில் நிதி வேண்டும். அதுவும் சிந்தனை செய்யாமல் செலவு செய்யும் அளவிற்கு. என் வாழ்க்கையில் வேறு என்ன பெரிதாய் நிகழ்ந்துவிடப் போகிறது நீ என்னை விட்டு சென்ற பிறகு? இன்றும் பெரும்பாலானோரின் கனவு இல்லம் கனவாகவே உள்ளது. நேரத்திற்கு ஏற்றாற்போல் உடையை மாற்றுங்கள், உள்ளத்தை அல்ல. சற்றுதான் உணர்ந்தேன், நீ வேண்டுமென்றே என்னை விட்டு செல்லவில்லை, நான் வேண்டாம் என்றதால் தானே விட்டு சென்றாய். யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பவன்தான், என்னை யாரும் தீண்டாத வரை. என் மனம் தடுமாறும் போதோ, நான் தனிமையில் இருப்பதாய் உணரும் போதோ, மூச்சு முட்ட அழுகை வரும்போதோ, தவிர்க்க முடியாத சோகத்தையோ பகிர்ந்து கொள்ள என் மனம் தேடுவது உன்னையும் உன் அரவணைப்பையும் தான்.